இங்கே பாருங்க எப்படி ஓப்பன் ஆகிருக்குதுன்னு. பாய் போட்டு 3 பாய் போட்டோம். 3 பாய் போட்டு எப்படி ஓப்பன் ஆகிருக்கு இந்த இடம் மட்டும். முடிஞ்சு எதுக்கு அப்படி இப்படி போட்டு கட்டிட்டோம். என்ன காற்று தான் பயங்கரமா அடிக்குது. அர்ஜுன் அர்ஜுன் ஒன் சைடு பாருங்க, ஒரு இது அப்படியே சரிஞ்சிருக்கு. சைடு ஆங்கிளுக்கு தான் போட்டுக்கணும், இல்லைன்னா ஒன் சைடு அப்படியே போயிடும். இங்கெல்லாம் நான் பாருங்க வண்டி நிறுத்தக்கூடாது, நோ ஸ்டாப் the ரென்னு. ஆனால் நிறுத்தினா ஏன்னா வந்து என்ன பண்ணுறது, நம்ம தமிழ்நாட்டு வண்டி நாங்கள் 2 பேர் தான் உதவி பண்ணிட்டுக்கிறோம். அந்தாட்ட ஒரு தமிழ்நாட்டு வண்டி நின்று பார்த்துருக்காரு. வெளிமாநில 1000 சொன்னாலும் நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடுக்கு கரெக்டாக வந்துடுவாங்கப்பா. அது ஒரு வெற்றி குறி போட்டுக்கலாம். கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த ஹைவேல ரொம்ப நேரமாக நிற்கக்கூடாது, நின்னா கேஸ் போட்டுருவாங்க. முன்னாடி நின்றாரு அவர், ஒன்று கூட்ட நிறுத்தத்துக்கே 1000 ரூபா ஃபைனு. நல்லா ஓரளவு கட்டியாச்சு, இருந்தாலும் இது நிற்காது அப்படின்னு அந்த முன்னாடி ஒரு இது இருந்தார்ல, அவர் வந்து ஐடியா கொடுத்தாரு. இந்த மாதிரி முன்னாடி போய் கிரைண்டில் வச்சு இழுத்துக்குங்க அப்படின்னு அது சொல்லியிருக்கோம். அந்தாட்டு இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் தான் டோல்கேட்டு. பார்ப்போம். மணி கரெக்டாக 1 மணி. இப்போதான் பெரிய டனலை தாண்டுறோம். பெரிய டனல் பா, செம்ம. ஆனால் இந்த சைடு பாருங்க, கல்லுலாம் உருண்டு வருமா, கேர்ஃபுல்லாக ஓட்டுறதாமா. இல்லை எதுவும் வரலையே, நிறுத்துங்க, கீழே இறங்கியே பார்க்கலாம்.
A few minutes later.
மதிய உணவு பரோட்டா விசஸ் என்ன குழம்பு? முட்டை குழம்பா? முட்டை குழம்பா? என்ன குழம்புனே தெரியலையா? என்ன குழம்புனே தெரியல. இது ஒரு குழம்பு. நானும் ப்ளஸ் அந்த வட்டிக்காரர். இல்லை எடுக்கல, இதை தான் எடுத்துட்டு இருக்கிறேன். தெரியும் நீங்கள் எடுக்கும்போது சொல்ல மாட்டேங்குது, அதனால தான் நான் அதை எடுக்க சொல்லலை. சாப்பிட்லாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். சாப்பிட்டாச்சு. பில்லு எவ்வளோ தெரியுமா? 160 ரூபா. என்னென்ன சாப்பிட்டோன்னா ஆஃப் ஆஃப் ரைஸ் 2, அப்புறம் வந்து ஆளுக்கு 2 புரோட்டா, அது வந்து அந்த முட்டை குழம்பு மாதிரி இருந்துச்சுல்ல அது எல்லாம் சேர்த்து 160 ரூபா. பில்லு இங்கே கம்மி பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் என்ன நினச்சேன், ஒரு 200 300 அந்த ரேஞ்சு இருக்கும்னு நினச்சேன். 160 பரவாயில்ல. சரி அவ்வளோதான், அப்படியே கிளம்புறதா. தமிழ்நாட்டு வாட்டி சும்மா பிச்சை கேட்டு நிற்குதே.
பார்க்கிங் நல்லா இருக்கு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த சைடு, அதாவது இந்த ரவுண்டிங்லேயே இந்த ஹோட்டலில் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஹோட்டல் பேர் தெரியல, ஏன்னா ஹோட்டல் சந்திரபிரசாந்த் ஹோட்டல், அங்கே தான் நல்லா இருக்குமாமோ. நான் சொல்லப்பா, அந்த வண்டிக்காரர் முன்னாடி இருப்பார் நம்ம சப்ஸ்கிரைபர், அவர் சொன்னார் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இதில் என்னன்னா நைட்டு வந்தால் நல்லா இருக்காதா, பகலில் தான் நல்லா இருக்கும். ஒவ்வொரு தடவை லோடுக்கு அந்த லோடு ஹைட்டாக இருக்கா, அதனால அந்த டேப்பு வச்சு அழுத்திக்கலாம் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு கடையும் எங்கேயுமே இல்லை. நம்மளும் ஹைட்டுக்கு டேப் போட்டால் பரவாயில்ல. அதான் வரும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல. நம்மளுக்கு சைடு ஆங்கிள் இருக்குது, இருந்தாலும் சேஃப்டிக்கு. டிரான்ஸ்ஃபார்ம் டு அதர் வண்டி. இந்த வண்டி டிசைன் சூப்பராக இருக்குது.
வர
மூஞ்ச காட்டலாம், பட் அவர் வந்து வைக்கப்படுறாரு. அந்தாட்ட ஈவினிங் குளிச்சுட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம விளாகுக்குள்ளே வருவாங்க பாருங்க. அவங்க நண்பர்கள்
வெயிட் பண்றேன், வீடியோ பாருங்க, வெயிட் பண்றேன்.
அவர் வீடியோக்காகவே நம்ம கூட வராரு, அதுதான் ஹைலைட்டு. ஆனால் இது வரையும் வீடியோக்குள்ளே வர மாட்டேங்கிறாரு. சரி, குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக டிப்டாப்பாக வந்து நம்ம நண்பர்களை கவர்ந்து என்னது கவர்ற போகுது.
விஜய் போட்டா எடுத்து போடுமா?
என்னது
சைட்ல விஜய் போட்டா எடுத்து.
நான் அங்கேயே எடுக்கலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். நீங்கள் விஜய் ரசிக்கிறா? நம்ம ஆள் விஜய் ரசிக்கிறா அம்மா. அங்கே பாருங்க விஜய் போட்டா தெரியுதா? நான் அங்கே பார்க்கிங்லேயே பார்த்து எடுக்கலாம்னு நினச்சேன், மாசம் எடுக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி நான் இறங்கி காட்டுறேன். ரெண்டு சைடும் விஜய் ஃபோட்டோ இருக்கும்.
அது
தீ கே தளபதி பாப்போமா? நம்ம வண்டி பின்னாலேயே தான் வருது பாருங்க. நம்ம ஆள் எப்படி வராரு பாரு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா என் வழி தனி வழின்ட்டு நம்ம ஆள் அங்கே போயிட்டாரு பாருங்க.
எதுனா
அந்த மலை மேலையா?
அது மேல மேல போகணும்.
மேலே போகணுமா? அங்க போகுது பாரு ஒரு வண்டி.
அதுக்கு மேலே ஏறணும்.
ஓ பயங்கரம். என்ன ஊரு? என்ன காடு?
சத்தாரா காடு.
சந்தாரா காடா? இதுதான் அந்த காடா? இப்பதான் அந்த
கன்னடா காடுனாலும் சத்தாரா காடு.
சந்தாரா காடு.
கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் வேணுமா? Call now. Biryani. Array 57 கிலோமீட்டரில் பிரியாணி. ஆமாம், வயிறே ரொம்ப போல இங்கேயே இருக்குது அதுக்கு.
Hey, think about the moments we spent. I just want you to be happy when summer.
Hi சொல்லுங்க. நான் கூட இறங்கும் போது நல்லா இருந்துச்சு. சரி ஏறும் போது கொஞ்சமாக தான் இருக்குன்னு நினைச்சா போயிட்டே இருக்குது. இப்போ மலை 2 மலை 3 மலையாட்ட மலை மேலே மலை மலை மேலேயே போயிட்டு இருக்குது. ஆனா மணி 3 ஆயிருச்சு. இந்த காடு ஏறி இறங்கி இது இங்கேயே 4 2 மணி நேரம் ஆயிரும் போல. ஏன்னா அங்க நம்ம மலையில ஏத்தி அங்க ஏறும் போது ஃபர்ஸ்ட் கியர் போட்டா அவ்வளவுதான். போய் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை கிலோமீட்டர் தெரியல, ஒரு 15 கிலோமீட்டர் வரும். ஃபுல்லா அப்படி அப்படியே வளைஞ்சி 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 எக்ஸ்ட்ரா போறது ஃபர்ஸ்ட் மாத்துறது, எக்ஸ்ட்ரா போறது ஃபர்ஸ்ட் மாத்துறது, இதே தான் வேலையா இருக்கு இங்க. இங்கே 2 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் ஹீல்ஸில் வண்டி நின்றுச்சுன்னா என்ன ஆகுறது? காடு ஏறியாச்சு தான் காடோட என்ட்ரி, இது என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட்டு, அதாவது டாப்பு. அப்புறம் எப்படி வளர்றேன்னு இதுக்கப்புறம் இறக்கம் தான். வளைஞ்சி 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 பா செம்ம டயர்டுப்பா காடு இறங்கி. இதான் விஜய் கூட்டம்.
அப்படி கொடுக்கலாம். என்ன நவீன நீ வண்டி ஓட்டுன மாதிரி சீட போடுற அப்படின்னு கேட்பீங்க. நான் வண்டி ஓட்டல, பக்கத்தில் உட்காந்துருந்தேன். இருந்தாலும் ஒரு சலுப்பு இருக்குல்ல. சில பேருக்கு ஒரு டவுட் வரும், நவீன உனக்கு அந்த அளவுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, நீ காடு ஏற்றுவியா இறக்குவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுவேன் இறக்குவேன். எனக்கு அந்த இருக்குது, நானும் அனுபவம் இருக்குது. நான் ஜார்ஜி கூட அந்த சைடு போயிருந்தவங்களுக்கு தெரியும். ஆந்திரா விஜயநகரத்துலேருந்து அந்தாட்ட ராயக்கடா அந்தாட்ட தாண்டி ஒரிசா காஞ்சி ஜார்ஜி கூட ஃபுல்லாக சிங்கிள் ரோடு தான் வருது. கரெக்டாக ஒரு லாரி டு ஒரு லாரி அவ்வளோதான் பாஸ் ஆகும். அந்த அங்கேயே ரீல்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா கியரில் தான் ஏறும். இந்த மாதிரி தான் காடு. அதவே நான் ஏற்றிட்டேன் எப்போ அப்போது. அதனால I am expert driver. அதாவது பெரிய எக்ஸ்பர்ட் இல்லை, மினி எக்ஸ்பர்ட். சரி ஒரு டீ சாப்பிடலாம்.